திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 349, அதிகாரம் துறவு. ராமபிரான் வனவாசம் முடிந்த பின்னர் அயோத்தியில் அரசாண்டு வந்தார். ஒரு நாள் அவரது அன்னை கைகேயி அவரிடம் வந்து, மகனே, நீ எல்லோருக்கும் உபதேசம் செய்கிறாய். இந்த பிறவிக்கடலில் இருந்து தப்பி கரை சேர எனக்கு உபதேசிக்க கூடாதா என்று கேட்டார். அதை கேட்ட ராமபிரான், அப்படியே ஆகட்டும் தாயே என்று சொல்லிவிட்டு தனது தம்பி லட்சுமணனை அழைத்தார். தம்பி, நீ அம்மாவை அழைத்து கொண்டு சரயு நதிக்கரின் ஓரத்தில் மேய்கின்ற ஆட்டு மந்தை அருகே இறக்கிவிட்டு ஒரு மணி நேரம் அங்கு இருக்கச் செய்து பிறகு அழைத்து கொண்டு வா என்றார். உடனே லட்சுமணன் கைகேயியை ஒரு பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு சரயு நதிக்கரையில் இறக்கிவிட்டு, அம்மா, இந்த ஆடுகள் கத்துவதை நீங்கள் ஒரு மணி நேரம் கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று சொன்னார். கைகேயி ஆடுகள் அவ்வப்போது எழுப்பும் மே என்ற ஒலியை கூர்ந்து கவனித்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவரது முகத்தில் ஓர் ஒளி தோன்றியது. அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் பெற்றவர் போல் காணப்பட்டார். பிறகு லட்சுமணனை பார்த்து, மகனே, நான் மெய்ஞானத்தை அடைய ராமன் வழிகாட்டி விட்டான். இனி அரண்மனைக்கு திரும்பலாம் என்றார். இருவரும் அரண்மனைக்கு திரும்பி வந்தனர். அப்போது ராமபிரான் கைகேயிடம், அம்மா, அந்த ஆடுகள் எழுப்பிய ஒலியிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு கைகேயி, ராமா, அந்த ஆடுகள் மே என்று ஒலி எழுப்புகின்றன. மே என்றாலே எனது என்று பொருள். நாங்கள் எல்லாவற்றையும் எனது எனது என்று சொன்னதால் இந்த பிறவியில் ஆடுகளாக பிறந்து அல்லல் படுகிறோம் என்று அவை போதித்தன என்றார். அப்போது ராமன், அம்மா, நான் எனது என்ற இரண்டு குணங்களும் மனிதர்களை பாவ படுகொலியில் தள்ளும். நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற பற்றினையும் துறந்துவிட்டு சிந்திப்பவர்கள் பிறவிக்கடலை எளிதாக கடந்து விடுகிறார்கள். நான் தங்களின் பிள்ளை என்பதால் நேரடியாக உபதேசம் செய்ய இயலவில்லை. அதனால் தான் இப்படி செய்தேன். தங்களுக்கு ஞானம் வந்துவிட்டது என்றார் ராமபிரான்.
பற்றுகள் அற்ற பொழுதே ஒருவருடைய பிறவி துன்பம் அறுபடும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பப்படுகின்ற நிலையில்லா தன்மை ஏற்படும் என்பதை பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பற்றுடன் இருத்தல் அறியாமை, பற்றின்றி இருத்தலே அறிவுடைமை.